நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் vakra nivarthi அடைகிறார் அல்லவா? அது சனி வக்ரம் பெறுவதால், vakra nivarthi பெறுவதால் எந்தெந்த ராசி ராசிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு, அதாவது ஜூலை ஜூலை மாதம் முதல் உங்களுக்கு வக்ரகதியில் இருந்தார். இப்போது vakra nivarthi அடைகிறார். அதாவது சனி வக்ரமானது ஆணி பத்து ஜூலை இருபத்தி ஆறு வக்ரம் ஆரம்பம். இப்போ vakra nivarthi அடைவது ஐப்பசி பதினெட்டு நவம்பர் நாலாம் தேதி vakra nivarthi அடைகிறார். இந்த vakra nivarthi பெறுவதால் இந்த சனி பகவான் vakra nivarthi பெறுவது ஒரு நல்ல விஷயம். எந்த ஒரு கிரகமும் வக்ரம் பெற்றால் அது நெகட்டிவான பலனை தரும். நெகட்டிவ்னா அப்போ எதிர்மறையான பலனை தரும். ஒரு ராசிக்கு நல்ல பலனை தரக்கூடிய கிரகம் கெடுபலனை தரும். கெடுபலனை தரக்கூடிய கிரகம் வக்ரம் பெற்றால் நல்ல பலனை தரும். இதையும் தாண்டி ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகம், இப்போ சனி ஆட்சி பெற்றிருக்கார், ஆட்சி பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும். அது மட்டும் இல்லை, முன்னீட்டு பலனை தரும்னு ஒரு கணக்கும் இருக்குது. இப்படி வக்ரம் அடைவதால் கிரகங்கள் பலனை இழக்கின்றன, அதாவது தன்னுடைய சக்தியை இழக்கின்றன. இப்போ vakra nivarthi பெறுவது மிக மிக சிறப்பு. நேர்கதியில் எந்த ஒரு கிரகமும் சென்றால் நல்ல பலனையே தரும் அப்படின்னு ஒரு கணக்கு. இப்போது இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் vakra nivarthi பெறுவது அநேக ராசிகளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். இது நாள் வரைக்கும் இந்த வக்ரகதியில் இருக்கும்போது பிரச்சனைகளை சந்திச்சிங்க. என்னையா நேரம் நல்லா இருக்குது, ஆனால் எதுவும் முடிய மாட்டேங்குதையா, காரியம் நடக்க மாட்டேங்குதையான்னு இருந்தீங்க. இப்போ vakra nivarthi பெறுவதால் இனி பயம் இல்லை. சனி பகவான் உங்களுக்கு சனி கொடுத்தால் எவர் தடுப்பர், சனி கொடுத்தால் எவர் தடுப்பர். அப்போ உங்களுக்கு நிச்சயமாக எந்தெந்த ராசிகளுக்கு சனி பகவான் இனி யோகமான பலன்களை தரப்போகிறார் என்பதை எந்தெந்த ராசிகளுக்கு பலன்கள் சுமாராக இருக்கும், இல்லை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் என்பதையும் சொல்லப்போகிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சனி பகவானால் பாதிக்கப்படுபவர்கள் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி நடப்பவர்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய் தருள்வாய் சச்சிரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து விளக்கு தீபம் போட்டுட்டு வாங்க. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேர்கதியில் செல்கிறார், மிக சிறப்பு. இப்போ நேர்கதியில் செல்லும் பொழுது ஒரு ராசிக்கு சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம் ஒரு ராசிக்கு. அப்போது எல்லா ராசிக்கும் அதாவது மூணு விதமாக இருக்குங்க. சூப்பராக பலன் இருக்கும், மீ சுமாராக இருக்கும், இல்லை நெகட்டிவாக இருக்கும். அப்போது எப்படி எந்தெந்த ராசிக்கு பலன்கள் மாறுபடுகின்றன, வித்தியாசப்படுகின்றன என்பதையும் பார்க்கலாம். ஆனால் இந்த சனி பகவான் ஒரு ராசிக்கு கோச்சார ரீதியாக மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. வாங்க ராசி ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மீனராசி. இந்த மீனராசிக்கு sani vakra nivarthi பெறுகிறார். இந்த sani vakra nivarthi பெறுவதால் கும்பத்தில் இருக்கும் சனி இதுநாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தார். வக்ரகதியில் இருந்தவது முன்மீட்டு பலனை செஞ்சார். அப்போ மீனராசிக்கு கடந்த நாலு மாதமாக யோகமான நேரம், நினச்சதெல்லாம் சாதிச்சிங்க. உங்கள் காட்டில் மழை இருந்தது, அற்புதமாக ஃப்ளரிஷ் ஆச்சு, ஜெயிச்சிங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை தேடி தந்தது. ஆனால் இப்போ அதே சனி பகவான் நேர்கதிக்கு வந்துட்டார். இப்போ நேர்கதியில் வந்துட்டார்னு சொன்னால் பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஏழரை சனி போயிட்டுருக்கு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்று இருப்பதால் இப்போ பன்னெண்டில் இருக்கிறதால சுப செலவு அப்படின்னு சொல்ல முடியாது, அசுப செலவும் வரும். அதை நீங்கள் சுப செலவாக மாற்றிக்கணும். இப்போ கையில் காசு பணம் இருக்குது, ஏதோ ஒரு இடமோ பூமியோ ஏதோ வாங்கி போடணும் இருக்கிற காசு. இல்லைன்னா காசு கையில் வச்சுருந்தீங்கன்னா அது எதா மருத்துவ செலவு கொண்டு போய் விட்டுரும். மருத்துவ செலவுக்கு திரும்பி வருமா? வராது. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பிப்ரவரி வரைக்கும் கும்பத்தில் தான் இருப்பார் சனி பகவான். செலவினங்களை கண்டிப்பாக தருவார், பின்னடைவை கூட தருவார். சில ஏழரை சனி நடக்குதுன்னு சொன்னால் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுன்னா ஜெயிக்கிறது கஷ்டம், போராடி ஜெயிக்கணும், பிரச்சனை இருக்கும், டென்ஷன் இருக்கும், மந்திரிச்சு விட்ட மாதிரி இருக்கும், வேலையில் பலு இருக்கும். ஆனால் அந்த அறுபது வயசு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி, இப்படி உடல் ரீதியாக பிரச்சனை வந்து மருத்துவ செலவு வைக்கும். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு பிரச்சனையாக தான் இருக்கும். பிள்ளைங்க அடிக்கடி உடம்பு முடியாமல் போகும், மருத்துவ செலவு வைக்கும். அல்லது அவங்க படிக்கிற பிள்ளைகளுக்கும் பார்த்தீங்கன்னா சரியாக படிப்பு படிக்கிறதை தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க. பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போகும் இந்த ஏழை சனி பகவான். ஸோ பாருங்கள், முதல் ரவுண்டு கொஞ்சம் ஒஸ்ட்டு ரவுண்டு தான், second round always best round. Third ரவுண்டுங்கிறது ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பை படுத்தும். தேர்ட் ரவுண்டு வந்ததுனாக்கா நல்லா இருக்கும், நல்லா இருப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க. இப்போ திடீர்னு பார்த்தா உடம்பு படுத்தும், அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, மருத்துவ செலவு வைக்கும். அதுதான் தேர்ட் ரவுண்டு. நிறைய கஸ்டமருங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்க, நிறைய தேர்ட் ரவுண்டு பற்றி நீங்கள் சொல்கிறது இல்லையே அப்படின்னு, அதனால் சொன்னோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீன ராசிக்கு ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் சக்ஸஸ் ஆகுமா? ஆகும், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதான் குரு பார்வை கோடி நன்மை. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்திலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு நேரம். குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். இந்த குரு மே மாதம் வரைக்கும் அங்கே இருக்கிறார். ஏழாம் இடத்தை பார்க்க போகிறார். ஏழாம் இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளால் நன்மை, வேலை பார்க்குற இடம், சொந்த தொழில் பண்ணுற இடம், எதிர் வீடு, பக்கத்தோடு, அக்கம் பக்கம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லணும். என்னங்க அப்படின்னா, இந்த சனி பகவான் மூணாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்குறார்.
குடும்பஸ்தானத்தை பார்த்தா அப்போ கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரணும்னு சொல்லணும். பட் இங்கே ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதால கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வராது. மற்ற குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. ரெண்டாம் இடம் என்பது அதுதான். வாக்கு சாதுரியம் உடையவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். ஏன்னா பார்வை பலம் இருக்குல்ல சனி பகவானுக்கு. அப்போ மூணாம் இடத்தை பார்க்குறார், அதாவது சாரி மூணாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். பணம் பல வகையில் வரும். ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்க போகிறார். வர்ற மே மாதம் வரைக்கும் உங்கள் காட்டில் மழை, குரு பகவான் நல்லதே செய்வார். அப்போது இவர் சனி பகவான் என்ன பண்ணுவார்? ரெண்டாம் இடத்தை பார்க்குறதால கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. யாராவது சொந்தக்கார் கேட்டாங்க, நண்பர்கள் கேட்டாங்கன்னு காசு பணத்தை கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. எச்சரிக்கையோடு இருங்க. அதாவது வாக்குஸ்தானத்தை சனி பார்க்குறது, வாக்கு ச கொஞ்சம் எச்சரிக்கையாக பேச வேண்டும், பழக வேண்டும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், வீட்லேயும் சரி, எல்லா இடத்துலையும் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. மற்றபடி ஆறாம் இடம் குரு பார்வையில் இருக்கா அப்படின்பா, ஆமாம், உங்களுக்கு ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறது, குரு பார்க்கல. ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறாருன்னு சொன்னால் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும், கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும், தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம், மருத்துவ செலவு உங்களுக்கு வைக்கலாம், உங்கள் குடும்பத்தார் யாருக்காவது மருத்துவ செலவு வைக்கலாம். எச்சரிக்கையோடு இருங்க. வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க கோஆப்ரேஷன் கொடுக்க மாட்டாங்க, டார்ச்சர் கொடுப்பாங்க. எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி அதே சனி பகவான் பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் பாக்கிய குறைவு ஏற்படுகிறது. தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வந்தாலும் குரு பார்வை இருப்பதால் ஓரளவுக்கு நன்மைகள், யோகமான நிலைகள். சனி தடுத்தாலும் குரு கொடுப்பார். நல்ல யோகமான பலன்களை பெறப்போகிறீர்கள். ராசியில் ராகு பகவான் இருக்கார், ஆசிலேஷன் மைண்ட் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோமா முடிச்சோமான்னு முடிங்க. இன்னும் இதை விட பெஸ்ட்டாக செய்யணும், இதை விட பெட்டராக பண்ணணும்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி செய்யாமலே போயிடுவீங்க. அதனால் இந்த ராகு பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு பிரம்மாண்டத்தை கொடுப்பார். அதனால் எச்சரிக்கையோடு இருங்க. சனி வக்ர நிவர்த்தி பெறுவது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு, அதாவது வக்ரம் பெற்றது யோகமான நேரம் அந்த க நாலு மாத காலமும். இப்போ வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சனி பயணம் செல்வை செய்வது என்பது மீனராசிக்கு ஏழரை சனி தான். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.